இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 25/11/2025 கார்த்திகை 9 நவம்பர் செவ்வாய்க்கிழமை. இன்று பஞ்சமி, உத்திராடம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 8:15லிருந்து 9 மணி வரை, மாலை 4:15லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 7:30லிருந்து 8:30 வரை. ராவுகாலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சுபம், ரிஷபம் பக்தி, மிதுனம் ஓய்வு, கடகம் பரிவு, சிம்மம் பாசம், கன்னி நட்பு, துலாம் அமைதி, விருச்சிகம் செலவு, தனுசு ஆதரவு, மகரம் வெற்றி, கும்பம் போட்டி, மீனம் பெருமை. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.